தற்சமயம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை டீப்புதூரில் இருக்கோம். இப்போ மழை அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு, heavyrain. இந்த மழையிலையும் வீட்டில் பொழுது போகாமல் செல்லை தூக்கி வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே திர்றோம். என்ன சாக்கடை வந்துக்கிட்டு இருக்கு கம்மாய்க்குள்ள. இப்போ நானும் கணேசனே, நான் கௌதம் கணேசன் ரெண்டு பேரும் நடந்து திர்றோம். நல்ல மழை. இந்த பள்ளம் தோண்டையில் பல எதிர்ப்பு. எதுக்காக இந்த பள்ளம் தோண்டினீங்க, யாரை கேட்டு தோண்டினீங்க, அப்படி ஏகப்பட்டது. கம்மாயை பள்ளமாக்கிட்டியே குட்டையாக்கிட்டியேன்னு. இப்போ பார்த்தா இதில் தான் தண்ணி நிற்கிது. இன்றைக்கி மழையில் பார்த்தா இப்போ நல்லா தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. மே மாதம் இருபதாம் தேதி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி இருபதாம் தேதி. இப்போ பார்த்தீங்கன்னா சாக்கடை கலந்துக்கிட்டு இருக்கு கரெக்டாக. எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த வருது பாருங்க, அந்த சாக்கடையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாக்கடை கலந்துருச்சு. இதை நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையே வந்து அடைச்சோம். அடைச்சோம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் கால்வா வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து இந்த பக்கம் வராமல் அதிலே போகிற மாதிரி அடைச்சி வச்சுருந்தோம், வராமல் இருந்துச்சு. இப்போ யார் பார்த்த வேலைன்னு தெரில, அந்த கால் அந்த அடைப்பை மட்டும் உடச்சி விட்ருக்காங்க. உடச்சி விட்டு இப்போ சாக்கடை உள்ளே வருது பாருங்க. இதில் தான் மாடு குளிப்பாட்டி வயலுக்கெல்லாம் நீச்சல் போட்டு நிறையா இது பண்ணிக்கிட்டு இருக்கா. மீன் முதற்கொண்டு அவ்வளோ மீன் பிடிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாக்கடை வருது. எதுக்கு தான் இந்த மாதிரி செயல்லாம் செய்கிறாங்கன்னு தெரில. ஃபுல்லாக சாக்கடை ஆயிடுச்சு. ஒரு வழியாக பள்ளம் நிரம்பிருச்சு மழையில். ஒரு அரை மணி நேரம் மழையிலேயே நிரம்பிருச்சு. இப்போ இது அப்படியே மகுந்து அங்கிட்டு போப்பு. இங்கிட்டு அணை வச்சுருக்கிறதுனால போகாமல் இருக்குது. இப்போ இது அப்படியே மகுந்து அங்கிட்டு இங்கிட்டும் போயிடும். அங்கிட்டு தண்ணியோட வரத்து அதிகமாகிட்டே இருக்குது. நல்லா ஆழமாயிடுச்சு. ஒரு ஆள் மட்டும். இப்போ இதை பார்க்கும்போது ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. இவ்வளோ இது பண்ணி போர் பைப்புக்கா பைப்புலாம் போட்டு தண்ணி விட்டு மாடு நீச்சல் போடுறது, ஆடு மாடு குடிக்க அப்படிலாம் இருந்துச்சு. அவ்வளோ மீன் பிடிச்சி சாப்பிட்டோம். இப்போ கடைசியில் பார்த்தா இப்படி சாக்கடை வந்து கலக்கும்போது ரொம்ப இதாக இருக்குது. பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணியும் இப்படி போகுதுன்றப்ப முதையும் அப்படி அதே மாதிரி இந்த ஆற்றுக்கால்வாயில் போகிற தண்ணி பார்த்திங்கன்னா அந்த கடைசி போயிடும். அந்த மரம் இருக்குல்ல, கருவ மரம், அந்த கடைசி போய் அங்கிட்டே ஓரளவு சாக்கடை ஃபுல்லாக வேஸ்ட்டாக அப்படியே தங்கிரும். மகுந்து தண்ணி ஓரளவு இதாகி இங்கிட்டு நின்றுக்கிறோம். இந்த தண்ணி அங்கிட்டு போகாத அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கிட்டு வர மழை தண்ணி மட்டும்தான் இதில் கிடக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது அப்படியே டோட்டலாக இதாகி போச்சு எல்லாமே. சரி, நடக்கிறது தானே நடக்கும். திரும்ப மழை விட்டுச்சுன்னா அதை அடைச்சி பார்ப்போம். இப்போ இல்லை, ஒரு ரெண்டு மூணு நாள் கேப் விட்டு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா முடிஞ்சால் அதுக்குள்ளே அதை அடைச்சி வைப்போம். இது எங்கள் ஊரோட ஆலமரம். இப்போ நம்ம அந்த கரையை கடக்க போகிறோம். என்ன வேணாலும் ஆகலாம். தண்ணி மகுந்துருச்சு. இப்போ இந்த வழியாகத்தான் அங்கிட்டு போக போகுது. இந்த வழியாக இதில் வரும். நிரம்பிருச்சு. இந்த அங்கிட்டு வந்து இந்த வழியாக இதுக்குள்ளே போகும். சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இது இப்போ ஃபுல்லாக மகுந்துருச்சு. இப்போ இந்த அங்கிட்டு தண்ணி வருது பாருங்கள். ம் இப்போ அங்கிட்டு மகுந்துருச்சு. அது வழியாக இனி தண்ணி வெளியேறிக்கிட்டே இருக்கும்.